நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள வேலைகளை நீங்களே, உங்களுக்கான வேலைகளை நீங்களே செய்துக்கணும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு உங்களுடைய வேலைகள்னு இருக்குல்ல, உங்கள் உணவை தயாரிக்கிறது, உங்கள் வீட்டை நீங்கள் தூய்மையாக வச்சுக்கிறது. உங்கள் வீடுனா உங்களுக்குன்னு ஒரு ஒரு அறை இருக்கணும் உங்கள் வீட்டில், அல்லது உங்களுக்குன்னு ஒரு தனி வீடே இருக்கணும். அந்த வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குடும்பமாக ஒரு நாலு பேர் இருக்காங்க, ஒரு கணவன் மனைவி அப்புறம் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னா, இந்த மாதிரி எட்டு வயசுக்கு மேலே பசங்க இருக்காங்கன்னாக்கா ரெண்டு பேரும் எட்டு வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா நாலு வீடு இருக்கணும். அதான் ஒரு குடும்பம். ஒரு வளாகத்திற்குள் குடும்பம் என்பது ஒரு வளாகத்திற்குள் நாலு வீடு இருக்கணும். கணவன் தந்தைக்கு ஒரு வீடு, தாய்க்கு ஒரு வீடு, அப்புறம் வந்து பிள்ளைகளுக்கு ரெண்டு, எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் இன்னொரு ரெண்டு வீடு, இப்படி இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா ஒருத்தர் வீட்டில் இன்னொருத்தர் போகக்கூடாது. தந்தை வீட்டுக்குள்ளே தாய் போகக்கூடாது, பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே தாய்கள் போ தாய் போகக்கூடாது, தந்தையும் போகக்கூடாது, தாய் தந்தை வீட்டுக்கு பிள்ளைகளும் போகக்கூடாது. வீட்டிற்கு வெளியே வந்து ஒருவர் ஒருவர் சந்தித்து பேசிக்கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து ஒருத்தரோட வேலையை இன்னொருத்தர் செய்ய மாட்டாங்க. இல்லைன்னா யார் வீட்டுக்குள்ளே யார் வேணாலும் போகலாம் அப்படின்னா பிள்ளைகளோட வீட்டுக்குள்ளே தாய் போய் பிள்ளைகள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் தாய் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அதனால் அப்போ தாய் தந்தை அவங்க கணவன் மனைவி அவங்க வந்து வெளியில் தாம்பத்திய உறவு எங்கே வச்சுப்பாங்க? கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி போகக்கூடாது, மனைவி வீட்டுக்குள்ளே கணவன் போகக்கூடாதுன்னா அதுக்கு தான் வந்து தனியாக நம்ம காதலில் காதல் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவன் மனைவி இருவரும் தாம்பத்திய உறவை கடைபிடிப்பதற்கான ஒரு த ஒரு காதல் வீடு அப்படின்னு நம்ம ஒன்று வச்சுருக்கோம். அதுவும் குடும்ப ஒரு ஒரு குடும்பம் என்கிற அமைப்பிற்குள் அந்த வளாகத்திற்குள் இடம்பெற வேண்டி இடம்பெற வேண்டும். இப்படி அவரவர் அவரவர் வேலைகளை செய்ய வேண்டும். இன்னொருத்தர் வேலையை செய்கிறதுக்காக யாரும் அடிமைப்படுத்தப்பட்டுறக்கூடாது, யாரையும் யாரும் அடிமைப்படுத்திடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். பெண்களை பாதுகாக்கணும், அதுபோல் ஆண்களையும் பாதுகாக்கணும். எப்படின்னாக்கா பெண் ஆண்களிடமிருந்து பெண்களை பார்க்கணும், பாதுகாக்கணும், பெண்களிடமிருந்து ஆண்களை பாதுகாக்கணும். ஏன்னா ஆண்கள்லாம் வந்து இப்போ ஆண்களுடைய வேலையை பெண்கள் செய்கிறதுனால பெண்கள் அடிமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெண்களை பற்றி தான் கவலைப்படுறோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஆண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. எப்படின்னாக்கா ஆண்கள் சோம்பேறியாக இருக்காங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுமையானது தெரியுமா சோம்பேறித்தனம். ஏதாவது வேலை செய்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் ஆண்கள் வந்து பெண்களால் சோம்பேறியாக்கப்படுகிறார்கள். வீட்டுக்கு போனால் அவனால் எந்த வேலையும் செய்ய தோண மாட்டேங்குது, சோம்பேறியாகவே இருக்கிறான். அவனுக்கு வந்து அவனை பற்றியே கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, என்னடா நம்ம இப்படி சோம்பேறியாக இருக்கோமே, வீட்டில் நம்ம எந்த வேலையுமே செய்ய தோண மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பெண்கள்கிட்ட இருந்து ஆண்களை பாதுகாக்கணும். எப்படி ஆண்கள்கிட்ட இருந்து பெண்களை பாதுகாக்கணுமோ அதே மாதிரி பெண்களிடமிருந்து ஆண்களை பாதுகாக்கணும். ஆண்களை வந்து சோம்பேறியாக்கி அவனை வந்து அவனை பற்றி அவனுக்கு வந்து ஒரு சுயமரியாதை இல்லாத மாதிரி செய்கிறதுல இந்த பெண்கள் ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க. ஒரு பெண்களுடைய வன்முறைங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப நுட்பமானது. அது வந்து வெளியில் வந்து பார்த்தா பெண்கள் வந்து அப்பாவி மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா தான் அது பெண்களுடைய அந்த பெண்கள் வந்து ஒரு திரைமறைவில் அவங்க நடத்துகிற நாடகம் பெரிய குற்றங்கிறது அப்போ தான் வெளியே தெரியும். அதனால் ஆண்களை சோம்பேறியாக்குகிற அந்த பெண்கள் இருக்காங்கள்ல, அந்த பெண்களிடமிருந்து ஆண்களை காப்பாற்ற வேண்டும். அது மாதிரி தன்னுடைய வேலையெல்லாம் பெண்கள்கிட்ட இது இதில் வந்து எப்படி வருதுன்னா, இப்போ தாய் தந்தையர்கிட்ட இருந்து அந்த பழக்கம் வருது. குறிப்பாக தாயிட்ட இருந்து தான். குழந்தை வளர்ப்பில் தான் ஒரு ஆண் சோம்பேறியாக இருக்கிறதோ, அவன் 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 வீட்டில் உள்ள வேலைகளை அவனவனே செஞ்சுக்கிறான் அப்படின்னா அதுக்கு தாய் தான் காரணமாக இருக்கா. தாய் அந்த மாதிரி தனது பிள்ளைகளை வளர்த்து வளர்க்கணும். ஒரு எட்டு வயசு வரைக்கும் அதைத்தான் தாய் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அத்தனை வருஷம் ஒரு பிள்ளைய வளர்த்துட்டு அவன் வேலையை அவனே செய்கிறது கூட அவனுக்கு தெரிலன்னா அந்த தாய் என்னத்தை தான் வளர்த்தா? சோத்தை மட்டும் போட்டு உடம்பை மட்டும் வளர்த்தா அது உடனே வளர்ப்புன்னு ஆகிடுமா? ஆ எட்டு பத்து வருஷம் பிள்ளைகளை பெற்று வளர்க்குறா, பதினஞ்சு வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆளாகிறான். இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் கூட அவனுடைய சு உணவை அவனுக்கு சமைக்க தெரில, அவனுடைய ஆடைகளை அவனுக்கு துவைக்க தெரில, அவனுடைய இருப்பிடத்தை அவனுக்கு தூய்மை செய்ய தெரில அப்படின்னா நீங்கள் என்னத்தை தான் வளர்த்தீங்க? உங்கள் வளர்ப்பு முறை அப்படி என்ன தான் நீங்கள் இருக்குது? உங்கள் வளர்ப்பு முறையில் அப்படி என்ன தான் உங்களுடைய பங்களிப்பு இருக்குன்னு ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து பெண்கள்கிட்டருந்து ஆண்களை பாதுகாக்கணும். சோம் ஆண்களை சோம்பேறியாக்கி அடிமைத்தனம் அடிமை வேலை பார்க்குற அந்த பெண்களிடமிருந்து ஆண்களை பாதுகாக்கணும். அது மாதிரி ஆண்களிடமிருந்து பெண்களை பாதுகாக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி தனித்தனி வீடு ஏன் கொடுக்கப்படுகிறது என்றால், இந்த மாதிரி ஒருவரிடமிருந்து இன்னொருவரை பாதுகாப்பதற்காக தான். அதுக்காக தான் தனித்தனி வீடு. ஒரு குடும்பம் என்றால் தனித்தனி வீட்டில் இருக்க வேண்டும். அவரவர் வேலையை அவரவரே செய்ய வேண்டும். ஒருவர் வீட்டுக்குள் இன்னொருத்தர் போகக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அப்படி இருக்கும்போது நீ நான் வந்து என்னுடைய வீட்டு வேலையை எனக்கு எனக்கு என்னுடைய ஆடைகளை நான் தூய்மை செய்கிறேன், எனக்கான உணவுகளை நான் த நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னா அதை போய் நான் வெளியில் மற்றவங்க என்கிட்ட எனக்கு நல்ல பேர் வாங்கணும், அதாவது நான் என்னுடைய வேலைகளை நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கன்னு நினைக்கக்கூடாது. உங்ககிட்டேருந்து நீங்கள் நல்ல பேர் வாங்கணும். நீங்கள் உங்கள் வே உங்கள் வீட்டில் உங்கள் உணவை நீங்களே சமைக்கிறீங்க. அப்போது உங்களுடைய வீட்டை நீங்களே தூய்மை செய்கிறீங்க. நீங்கள் தான் அந்த வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கீங்க. அதனால் உங்கள் வீட்டை நீங்கள் தூய்மை செய்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய சாப்பாட்டை நீங்கள் சமைக்கிறீங்க. அப்படிங்கிறதுக்காக அதை வச்சுக்கிட்டு மற்றவங்க உங்களை புகழணும்னு நினைக்காதீங்க. மற்றவங்கள பாராட்டணும், மற்றவங்கள பாராட்டுறதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டை தூய்மை செய்யாதீங்க. உங்கள் வீடு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, நீங்கள் உங்களுக்காக தூய்மை செய்கிறீங்க. அதனால் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் நல்ல பேர் வாங்கணுமே தவிர மற்றவங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அதனால் எப்போவுமே நான் வந்து சமைச்சிட்டேன், என் வீட்டெல்லாம் தூய்மை செஞ்சிட்டேன், நான் துணி துவைச்சி போட்டேன், நேற்று எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் வந்து பெருமை பேசாதீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் உங்கள் வீட்டில் உள்ள வேலைகளை நீங்களே செய்கிறீங்க. அதனால் அந்த விஷயத்தில் வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஏன்னா அது நீ உனக்காக தானே பண்ணுற, உன் ரூமை நீ பார்த்துக்கிற, இப்போ வந்து நீ குளிக்கிற, அதெல்லாம் போய் பெருமை பேசிகிட்டு இருப்பியா என்ன? உன் உடம்பை நீ சுத்தமாக வச்சுக்கிற, அதை போய் பெருமை பேசிகிட்டு இருக்காது. அது இயல்பு வழக்கம். பல் பல் விளக்குற, பல்லை தூய்மை செய்கிற, அதையும் போய் பெருமையாக பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அது மாதிரி தான் வந்து உன் வீட்டை நீ தூய்மையாக வச்சுக்கிறது, உன்னுடைய உணவை நீ சமைச்சிக்கிறது, இதெல்லாம் பெருமை பேசுகிற விஷயம் கிடையாது. உனக்கு உனக்கு உங்ககிட்ட இருந்து நீ நல்ல பேர் வாங்குற.
அதனால் மற்றவங்ககிட்ட இருந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக நீ உன் வீட்டை நீயே தூய்மை செய்கிற, அல்லது உன்னுடைய ஆடைகளை நீயே துவைச்சிக்கிற, உன்னுடைய உணவை நீயே சமைச்சிக்கிறங்கிறது மற்றவங்ககிட்ட இருந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக இல்லை, உன்கிட்ட இருந்து நீ நல்ல பேர் வாங்குறதுக்கு தான். உன் உன்கிட்ட இருந்து நீ நல்ல பேர் வாங்கணும், அதுக்காக தான் நீ இதை செய்கிற. அதனால் எப்போவுமே இதில் ஒரு கவனமாக இருங்க. எப்போவுமே இது ஒரு விளம்பரத்துக்காக செய்யாதீங்க. நான் என்னுடைய வேலையை நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விளம்பரத்துக்காக செய்யவே செய்யாதீங்க. அதேமாதிரி இந்த பெண்கள் இருக்காங்க பாருங்கள், ஆண்களை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, அதில் மற்றவங்கள குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒன்றும் ஒழுங்காக பெருக்கிறது கிடையாது, சுத்தமாக வச்சுக்கிறது கிடையாது, அதாவது தூங்குகிற பெட்ஷீட்டை வந்து மடித்து வைக்கிறது கிடையாது, சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. உன்னுடைய வீட்டில் நீ உன்னுடைய வேலையை செய்கிற அப்படிங்கும்போது நீ மற்றவங்கள குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஏன் குறை சொல்கிற அப்படின்னா, நீ மற்றவங்களுடைய வேலையை எடுத்து செஞ்சிட்ருக்க, அதனால் நீ மற்றவங்கள குறை சொல்கிற. அந்த அந்த உரிமை உனக்கு அப்போ தான் வருது. நீ உன் வேலையை நீ செஞ்சேன்னா உன்னுடைய வீட்டில் உள்ள உனக்கு உனக்குன்னு தனி வீடு இருக்குது, அந்த வீட்டில் நீ மட்டும்தான் இருக்கிற. அப்போது உனக்கான உணவை நீ சமைக்கிற, உன்னுடைய ஆடைகளை நீனே துவைச்சி போட்டுக்கிற, உன்னுடைய இருப்பிடத்தை நீயே தூய்மை செஞ்சுக்கிற அப்படின்னா நீ அதுக்காக அப்போ மற்றவங்கள குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அதில் ஒரு நியாயம் காரணம் எதுவுமே இல்லை. அதனால் வந்து வீட்டு வேலைகளில் நீ மற்றவர்களை குறை சொல்கிறாய், ஏனென்றால் நீ மற்றவர்களுடைய வேலைகளை செய்கிறாய், அதனால தான் நீ மற்றவங்களை குறை சொல்கிற. பெண்கள் வந்து மற்றவங்களை ஏன் குறை சொல்கிறாங்க, ஆம்பளைங்க ஏன் பொம்பளைங்களை குறை சொல்கிறாங்கன்னா, ஆண்கள் வந்து மற்றவங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை சம்பாதிச்சு கொடுக்குறாங்க. மனைவியை வீட்டில் உட்கார வச்சுட்டு அவளுக்கு தேவையான பணத்தை இவன் சம்பாதிச்சு கொடுக்குறான். அதுமாதிரி மனைவி என்ன பண்ணுறான்னா, கணவனை வேலை எதுவும் செய்ய விடாமல் அவனுக்கு தேவையான உணவு, அவனுடைய ஆடைகள் துவைக்க துவைச்சி போடுறது, வீட்டை தூய்மை செய்கிறது, மற்றவங்களுடைய இருப்பு எல்லாரும் பயன்படுத்துகிற வீட்டை இவங்க தூய்மை செய்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்காக இவங்க வீட்டில் வேலை பார்க்குறதுனால மற்றவங்கள குறை சொல்கிறாங்க. அதனால் வீட்டில் வந்து நம்ம எப்போவுமே மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது. அப்படின்னா நீ என்ன பண்ணணுன்னா, உன்னுடைய வேலைகளை நீ செய்யணும், உன்னுடைய உணவை நீ சமைக்கணும், உன்னுடைய ஆடைகளை நீ துவைக்கணும், உன்னுடைய இருப்பிடத்தை நீ தூய்மை செய்யணும். அப்படின்னா நீ மற்றவங்கள குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அதனால் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் வீட்டு வேலைகளில் மற்றவர்களை குறை சொல்லாத குறை சொல்லாதீங்க. மற்றவங்ககிட்ட வந்து பாராட்ட பெறணும்னு நினைக்காதீங்க. மற்றவங்க நம்மளை பாராட்டணுங்கிறதுக்காக உங்களுடைய வீட்டு வேலைகளை உங்கள் வேலைகளை நீங்கள் ச நீங்கள் செய்யாதீங்க. மற்றவங்களோட பாராட்டை எதிர்பார்த்து உங்கள்கிட்டேருந்தே நீங்கள் பாராட்டை எதிர்பார்க்கணும், உங்கள்கிட்டேருந்து நீங்கள் ம மரியாதையை எதிர்பார்க்கணும், உங்கள்கிட்டேருந்து ஒரு நற்சான்றிதழை பெற வேண்டும். அதுதான் நீங்கள் வீட்டு வேலையிலேருந்து கிடைக்கிற ஒரு பாராட்டோட அடிப்படை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றவங்க உங்களை பாராட்டணும் அப்படிங்கிறக்காக உங்கள் வீட்டில் உள்ள வேலைகளை நீங்கள் செய்யாதீங்க. உங்கள் வீட்டு உங்கள் ஆடைகளை நீங்கள் தூய்மை செய்கிறீங்க, உங்கள் உணவை நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்காக தான். அதனால் மற்றவங்ககிட்டேருந்து நல்ல பேர் வாங்கணுங்கிறக்காக இதெல்லாம் செய்யாதீங்க. உங்கள்கிட்டேருந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் நீங்கள் இதை செய்கிறீங்க. அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. மக்கள் எப்படியெல்லாம் மூட நம்பிக்கையில் இருக்காங்க பாருங்களேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு இதய நோயாளியாக அவங்கள வந்து நடக்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க இதய நோயாளியாம், அதனால் அவங்க நடக்கக்கூடாதான். அது மாதிரி கா ஏன் நடக்கலை, ஏன் நடைப்பயிற்சியெல்லாம் வரல நீங்கள் என்ன, எனக்கு மூட்டு வலி, அதனால தான் நான் என்னால் நடக்க முடியாது அப்படின்றாங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி, நீங்கள் நடக்காதனால தான் உங்களுக்கு மூட்டு வலி வந்தது. ஒழுங்காக நடந்து ஓடி போய் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூட்டு வலி வந்திருக்காது. அது மாதிரி ஒழுங்காக நடைப்பயிற்சி உடல் உழைப்பெல்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இதய நோய் வந்திருக்காது. இதய நோய் இருக்கவங்க என்ன பண்ணணுன்னா நல்லா நடக்கணும், நல்ல நெடுந்தொலைவு நடக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் அந்த இதயம் ஒழுங்காக வேலை செய்யும். இதய நோய் இதய நோய் வந்ததுக்கு காரணமே இந்த உடல் உழைப்பு, நடைப்பயிற்சி இதெல்லாம் இல்லாதனால தான் இதய நோய் வந்தது. அப்புறம் இதய நோய் வந்த பிறகு மேலும் என்ன பண்ணுறாங்க, இதய நோய் வந்துருச்சு, இனிமேல் நீ நடக்கவே கூடாது, அந்த இதயத்துக்கு நீ வேலையே கொடுக்கக்கூடாது. ஒரு நடப்பதன் மூலம் அந்த இதயம் வந்து ஒரு இயல்பான இயக்கத்துக்குள்ளே வருது. அதுக்கு அந்த இயல்பான இயக்கத்தை வந்து அந்த இதயத்துக்கு கொடுக்காம இதய நோயாளி இனிமேல் நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதய நோயாளியை சீக்கிரமாக சாகடிப்பதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நான் அதனால் வந்து இதய நோயாளிகளுக்கெல்லாம் வந்து நல்லா நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. நடக்கணும், அந்த இதயம் நல்லா வந்து துடிக்கணும். அப்போ தான் வந்து ரத்த ஓட்டம் எல்லாம் உடம்பு முழுக்க நல்லா பாயும், இதயத்தோட வலிமை அதிகரிக்கும். அதனால் வந்து இதய நோயாளிகள் மீது பரிதாபப்பட்டு கொண்டு அவர்களை வந்து எப்போ ஓய்வாக இருக்க வைக்கணும், நீங்கள் எந்த வேலையும் இங்கே கஷ்டமான வேலையை எதுவும் செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து எந்த வேலையும் செய்ய விடாமல் அந்த உடம்பு சரியாக ஆரோக்கிய நிலைக்கு வராமல் அவர்களை சோம்பேறியாக இருக்க வைத்து சாகடிக்கிற சாகடிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை தான். ஒரு நோயாளின்னா அவங்கள என்ன உடற்பயிற்சி செய்யணும். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நீங்கள் ஒரு உடற்பயிற்சின்னா அதுக்காக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் ஒர்க் அவுட்லாம் பண்ண தேவையில்ல. நடைப்பயிற்சி அவ்வளோதான். எளிதான யோகாசன பயிற்சி, நடைப்பயிற்சிலாம் வந்து எல்லா வித நோய்களுக்கும் நடைப்பயிற்சி வந்து கண்டிப்பாக தேவை. நடைப்பயிற்சி என்பது கண்டிப்பாக தேவை. எந்த நோயாளிகளுக்கும் நீங்கள் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு நோய் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நடக்க நடக்க அது அந்த எந்த ஒரு நோயுமே வந்து குணமடைகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதனால் மக்கள் இந்த மாதிரியெல்லாம் கூட மூட நம்பிக்கையில் இருக்காங்க. எது வந்து சரி, நடக்கக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, வயசானவங்க நிற்கக்கூடாது, பஸ்ஸில் நிற்கக்கூடாது, உட்காரக்கு இடம் கொடுக்கணும், அல்லது நடக்கக்கூடாது, வயசானவங்க அவங்கள நடக்கக்கூடாது அப்படின்னு. வயசானவங்க நடக்க முடிகிற வரைக்கும் தான் நீங்கள் நடக்க முடியும். உங்கள் கால் வந்து எப்போ நீங்கள் முதுமையில் படுக்கையில் விழுந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் நடக்கணும்னு நினச்சா கூட நடக்க முடியாது. அதனால் நடப்பதற்கான உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நடங்க, நடப்பதை பெருமையாக நினைங்க. ஒருத்தருக்கு வந்து நம்ம சலுகை அளிக்கிறோம், அவங்கள நம்ம மதிக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் நடக்காதீங்க, நீங்கள் ஏன் நடக்கிறீங்க, நடந்து ஏன் நடந்து போகிறீங்க, ஐயோ பாவம், நடக்கிறவங்கள பார்த்து பரிதாபப்படுறது. நீங்கள் உங்கள் கால் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் உங்களால் நடக்க முடியும். நீங்கள் வந்து நீங்கள் முதுமையில் படுக்கையில் விழுவீங்க பாருங்கள், அப்புறம் வந்து நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் நீங்கள் நடக்கவே முடியாது. அதனால் நடப்பது என்பது ஒரு வரம். அதனால் அந்த வரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. நடப்பதை நடப்பவங்களை பார்த்து பரிதாபப்படாதீங்க. நடத்த நடக்கிறவங்க மேலே பார்த்து பரிதாபப்படுறதும், நடக்கிறவங்க நடக்கிறவங்க மேலே பார்த்து அக்கறை காட்டுற மாதிரி நீங்கள் நடக்காதுங்க. ஆட்டோவில் போங்க, பஸ்ஸில் போங்க, காரில் போங்க, கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், அதுக்குள்ளே கூட நீங்கள் நடக்காதீங்க. அவங்க மேலே அக்கறை காட்டுறாங்களாமா அவங்க உண்மையான அப்போ உண்மையான அக்கறைங்கிறது என்னவாக இருக்கணும்னா, நடக்க போகிறவங்க நடந்து போகிறவங்கள வந்து நடக்க அனுமதியுங்கள். அதன் மூலம் அவர்களது உடல் நலன் மேம்படும். நீங்கள் நடக்கிறவங்கள பார்த்து பரிதாபப்பட்டு ஏன் நடந்து போகிறீங்க, வாங்க வண்டியில் ஏறுங்க, இந்த ஆட்டோவில் போங்க, நீங்கள் காரில் போங்க, கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், எதுக்காக நடந்து போகிறீங்க அப்படின்னு நடக்கிறவங்கள பார்த்து பரிதாபப்பட்டீங்கன்னா நீங்களும் நடக்க மாட்டீங்க.
அதனால் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? உடல் உழைக்கணும்னு நினைக்கிறீங்களா? உடல் உழைப்பில் ஈடுபவர்களை பார்த்து பரிதாபப்படாதீங்க. ஏன் இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க? ஏன் சார் நீங்கள்லாம் இதெல்லாம் செய்கிறீங்க? நான் இருக்கிறேன், நான் இருக்கேன், நான் பண்ண மாட்டேனா? நீங்கள் ஏன் சார் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்குறதா நினச்சிட்டு அவர் உடல் உழைப்பில் ஈடுபடும்போது அதை தடுத்து அவர் செய்கிற அந்த உடல் உழைப்பை இவர் செஞ்சிட்ருப்பார். ஏன்னா அவர் மரியாதை கொடுக்குறாராமா. உடல் உழைச்சா உடம்பு ஆரோக்கியமாகும். அப்போ அவரோட ஆரோக்கியம் அதில் அடங்குது. அவர் உடல் உழைக்கும் போது நீங்கள் அவரை ஏன் தடுக்கிறீங்க? ஒருத்தர் நடந்து போகிறாரு, அவரை ஏன் தடுக்கிறீங்க? நடந்து போகட்டும். நடந்து போகிறது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அப்போ அந்த அந்த நன்மையை வந்து அவருக்கு கிடைக்க விடாமல் நீங்கள் செய்கிறீங்க. நடக்க விடாமல் செய்வதன் மூலம் நடந்து செல்வதால் ஏற்படுகிற நன்மையை அவருக்கு கிடைக்க விடாமல் செய்கிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சிருக்கணும். ஆக வந்து இந்த மாதிரி மரியாதை கொடுக்குறதா நினச்சிட்டு உடல் உழைப்பினாலே அது ஒரு அவமரியாதையாக நினைக்கிறாங்க. ஒருத்தர் ரொம்ப இப்போ வந்து ஒரு பெரிய படிச்சுட்டாரு, பெரிய உயர் பதவியில் இருக்கார், அவர் ஒரு வேலையை செய்ய விட மாட்டாங்க. கொடுங்க சார் நான் செய்கிறேன், கொடுங்க சார் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வேலையை செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா உடல் உழைப்பு என்பது ஒரு அவமரியாதை போல. உட்காந்தே இருக்கிறது தான் பெருமையான விஷயம். ஒரு உடல் உழைப்புங்கிறது அவருக்கு ஒரு அவமரியாதை. இருங்க சார் நான் செய்கிறேன் சார், நீங்கள் உட்காருங்க சார், நீங்கள் உட்காருங்கம்மா, நான் பண்ணுறேம்மா, நீங்கள் ஏம்மா நடந்து போகிறீங்க, ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு உடல் உழைப்பை வந்து ஒரு வரமாக நினைக்க வேண்டும். அதை வந்து ஒரு அவமரியாதையாக நினைக்கிறாங்க. நடந்து போகிறது, காரில் போகிறது தான் வந்து உட்காந்துட்டு உட்காந்துட்டே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த கடப்பது தான் மரியாதையான ஒரு விஷயம். உழைச்சி ஒரு சைக்கிள் மிதிக்கிறது அல்லது ஒரு நடந்து போகிறது இதெல்லாம் வந்து ஒரு அவமரியாதை. ஒரு காரில் போகிறது தான் பெருமைக்குரிய விஷயம். ஆனால் நடந்து போனால் தான் உடம்புக்கு நல்லது. அதனால் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கடந்து வரணும், தெளிவாக புரிஞ்சுக்கணும். யாராவது நீங்கள் நடந்து போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் தான் அப்படிங்கும்போது யாரும் உங்களை பார்த்து பரிதாபப்பட்டு சார் வண்டியில் ஏறுங்க அப்படி இல்லை மறுத்து விடுங்கள். ம அதுக்காக ஒரு மனசு புண்படுற மாதிரி பேசணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை பரவாயில்ல நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கின்ற வாய்ப்பு வரும்போது யாராவது உங்களை வந்து வேண்டாம், ஏதாவது உடல் உழைப்பில் ஈடுபடுகிறீர்கள், அதற்கு எதிராக ஏதாவது இந்த மாதிரி மரியாதை கொடுக்குறோம், உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாங்கனாக்கா நீங்கள் அதை அந்த உதவியை மறுத்து விடுகிற, அது போன்ற மரியாதை உங்களுக்கு தேவையில்லை, இந்த வேலையை நானே செய்கிறேன். அந்த உடல் உழைப்பு என்பது ஒரு வரம். உங்களால் முடிகிற வரைக்கும் தான் செய்ய முடியும். உடல் உழைக்கிற வரைக்கும் தான் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் முதுமையில் வந்து படுக்கையில் விழுந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சாலும் செய்ய முடியாது. அப்போ கையை தூக்க முடியாது, காலை தூக்க முடியாது, நடக்க முடியாது, உட்கார முடியாது. அந்த மாதிரியான ஒரு முதுமை நிலையை நீங்கள் அடையும் போது தான் தெரியும் உடல் உழைப்புங்கிறது எவ்வளோ பெரிய வரம்னு. நல்லா உடல் உழைக்கும் போது நடக்காமல் உட்காந்துக்கிட்டே தெரிஞ்சோம். இப்போ நம்மளால் உடல் உழைக்கவே முடியல, நம்ம நினச்சாலும் உழைக்க முடியாது. அந்த உடல் அப்போ தான் அப்போ கூட நமக்கு புரியாது உடல் உழைப்பு என்பது எப்பேற்பட்ட வரம் என்று அப்போது கூட நமக்கு புரியாது. அதனால் உடல் உழைப்பில் ஆர்வமாக இருங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையை விழிப்போடு வைக்கும், ஒரு சோர்வு இல்லாமல் நல்ல பண்புகளை வர வைக்கும். உடல் உழைப்பை வந்து நீங்கள் கேவலமாக நினச்சிங்கனாக்கா உங்கள்கிட்ட அடிமைத்தனம் இருக்கிறது. உடல் உழைப்பை நீங்கள் கேவலமாக நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடிமை கெட்ட பண்புகள் வர ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியம், உடம்புல ஆரோக்கியம் இருக்காது. உடல் உழைப்பை நீங்கள் வந்து தாழ்வாக நினச்சிங்கன்னா உங்கள் உடம்புல ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும், நோய்கள் வந்துவிடும். உங்களுடைய சிந்தனைகளிலும் நோய் வந்துவிடும், உங்கள் வாழ்க்கை முறையிலும் நோய் வந்து வந்துவிடும். நோய்வாய்ப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்வீங்க. அதுதான் உங்களுக்கு கிடைச்ச தண்டனை.
அப்படி தான் பெண்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்களை வந்து ஆண்களுக்கு மரியாதை கொடுக்குறோம், வெளியில் போய் வேலை பார்த்துட்டு சம்பாதிச்சுட்டு வரான், அப்படிப்பட்ட ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் உள்ள வேலைகள் எதுவும் செய்யாதீங்க, பெருக்காதீங்க, துவைக்காதீங்க, துணி துவைக்காதீங்க, எந்த வேலையும் செய்யாதீங்க, சாப்பிட்ட கட்டை தழுவாதீங்க, தண்ணியெலாம் நாங்கள் கோரி தரோம், நீங்கள் உட்கார்ந்த இடத்துலையே உட்காருங்க, உங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி ஆண்களை உடல் உழைக்க விடாமல், உடல் உழைப்பது என்பது ஒரு சிறுமைத்தனமான விஷயம், அதனால் உட்கார்ந்துருப்பது தான் பெருமை, நீங்கள் உட்காருங்க, நாங்கள் உங்களுக்கு வேலைகளை செஞ்சு தரோம், சாப்பாடெலாம் உங்கள் டேபிளுக்கே வந்துடும், சாப்பாடு சமைச்சு தரோம், உங்கள் துணிகளை நாங்கள் துவைச்சி போடுறோம், உங்கள் இருப்பிடத்தை நாங்களே தொடச்சி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சிந்தனை உருவாவதற்கு யார் காரணம்னா பெண்கள் தான் காரணமாக இருக்காங்க. பெண்களுடைய அந்த பெண்கள் ஆண்களுக்கு செய்கிற ஒரு தீங்கு இதுதான். அதாவது உடல் உழைப்பது, நடப்பது, ஒரு வேலை செய்கிறது, இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஒரு சிறுமைத்தனமான செயல். அந்த வேலையை நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம், உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதை அதுதான். நாங்கள் இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த வேலை செய்கிறீங்க, நாங்கள் இருக்கும்போது நீங்கள் ஏன் தட்டை கழுவுறீங்க, தின்ன தட்டை ஏன் கழுவுறீங்க, எச்சு தட்டை ஏன் கழுவுறீங்க, நீங்கள் சாப்பிட்டு அப்படி போடுங்க, அப்படி வைங்க, நாங்கள் எடுத்து கழுவுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சட்டையை நாங்கள் துவைக்கிறோம், கஷ்டப்பட்டு வே வெளியே வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரீங்க, பணத்தை சம்பாதிச்சு கையில் கொடுக்குறீங்க, உங்களுக்கு நாங்கள் இதை செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு உடல் உழைப்பது, இந்த மாதிரி வீட்டை தூய்மை செய்வது, இதெல்லாம் வந்து ஒரு சிறுமைத்தனமான வேலை. மரியாதைக்குரியவர்கள், ஒரு ஆண்கள் வந்து மரியாதைக்குரியவர்கள், அவர்கள் செய்கிற வேலை கிடையாது, அவர்களுக்கான லட்சணம் இது கிடையாது. வீட்டில் உள்ள வேலை செய்கிறது வந்து ஒரு ஆணின் லட்சணம் கிடையாது. சம்பாதிக்கிறது தான் புருஷ லட்சணம். புருஷ லட்சணம் என்பது சம்பாதிப்பது. வீட்டில் உள்ள வேலை செய்வது பொண்டாட்டி லட்சணம். பொண்டாட்டியின் லட்சணம் எப்படி இருக்குன்னாக்கா வீட்டில் உள்ள வேலை செய்யணும், ஆண்கள் செய்ய வேண்டிய வேலைலாம் அவங்க செய்யணும். புருஷ லட்சணங்கிறது வெளியில் போய் சம்பாதிச்சுட்டு வர்றது இப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நடைமுறை. அப்போ வீட்டில் உள்ள வேலை செய்கிறது வந்து ஒரு அவமரியாதை, ஒரு சிறுமைத்தனம். அதனால் நீங்கள் எந்த வேலையும் செய்யாதீங்க, நடக்காதீங்க, வீட்டில் நீங்கள் சும்மா உட்காருங்க, நடக்காதீங்க, உங்களுக்கு தண்ணி கூட நாங்கள் கோரி தருவோம், நடக்காதீங்க, ஏன் ஏன் உட்காந்துருக்கீங்க, ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கீங்க, முதுகு வலிக்கலையா, படுத்துக்கிடங்க, ஏன் படுத்துக்கோங்க, அந்த தலை வந்து பாய் விரித்து படுத்துக்கோங்க, டிவி பாருங்கள், நாங்கள் வேலை செய்கிறோம், நீங்கள் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட வேலையை வந்து பெண்கள் தங்களுக்காக எடுத்துக்கொண்டு அந்த வேலையை தாழ்வாக சித்தரித்து, இழிவாக சித்தரித்து, அந்த வேலையை ஆண்கள் செய்ய விடாமல் செஞ்சு ஆண்களை சோம்பேறி ஆக்கிட்டாங்க பெண்கள். எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா இது? பெண்களை அடிமைப்படுத்துறது எந்த அளவுக்கு கொடுமையோ அதை விட கொடுமையானது பெண்களை இந்த மாதிரி ஆண்களை இந்த மாதிரி பெண்கள் சோம்பேறியாக்குனது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி பெண்களுடைய இந்த மாதிரியான சிந்தனைகள் தான். அதாவது இந்த மாதிரி வீட்டில் ஆண்களை வேலை பார்க்க விடுறது கிடையாது. அப்புறம் ஆண் பையனாக இருந்தால் கூட அவனுக்கு இந்த மாதிரி வேலை செய்ய விடுறது கிடையாது. ஆம்பளை பையனை வந்து எதுக்கு துணி துவைக்க விடுற, எதுக்கு பெருக்க விடுற, அது பொம்பளை பிள்ளைங்க செய்கிற வேண்டிய வேலை இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான மனப்பான்மை வந்து என்ன ஆகுது அப்படின்னா பள்ளிக்கூடத்துலேயும் வந்து உருவாகுது. பள்ளிக்கூடத்தில் வந்து அங்கே வந்து பசங்களை வந்து ஸ்டூ மாணாக்கர்களை வந்து அந்த பள்ளிக்கூடத்தை தூய்மை செய்வதற்கு பயன்படுத்தினா தண்டனை கொடுக்குறாங்க. அது சட்டமே வந்து அது தப்புன்னு சொல்கிறாங்க.
எதுவும் மா மாணவர்களை பயன்படுத்தி வகுப்பறை தூய்மை செய்வது, அது மாதிரியான வேலைகளில் வந்து மாணவர்களை பயன்படுத்தக்கூடாது. அது வந்து ஏன்னா பெருக்கிறது, வந்து தூய்மை செய்வது, இதெல்லாம் வந்து ஒரு தாழ்வான வேலை அப்படிங்கிற அந்த கருத்து இருக்குல்ல. வீட்டில் எப்படி பெண்கள் அப்படிப்பட்ட கருத்தை உருவாக்கி உருவாக்கி ஆண்களை சோம்பேறி ஆக்குனாங்களோ அதே சிந்தனை தான் பள்ளிக்கூடத்துலேயும். என்ன பள்ளிக்கூடத்துலேயும் எப்படி வருது அப்படின்னா, மாணாக்கர்கள் அந்த வேலையை செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து சம்பாதிக்கிறவங்க செய்கிற வேலை கிடையாது. பணத்தை சம்பா ஏன்னா இப்போ நாளைக்கு படித்து பசங்க வந்து படித்து நாளைக்கு வேலைக்கு தான் போக போகிறாங்க, பணத்தை தான் சம்பாதிக்க போகிறாங்க. அப்படி நாளைக்கு பணத்தை சம்பாதிக்க போகிற அந்த பசங்களை இந்த மாதிரி வேலைகளை செய்ய வைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனை. ஏன் வீட்டில் வந்து ஆண்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னா, ஆண்கள் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிற ஆண்கள் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் அந்த வேலையை பெண்கள் வந்து அந்த வேலையை வந்து ஆண்களை செய்ய விடாமல் ஆண்களை சோம்பேறி ஆக்குனாங்க. அப்புறம் பசங்களையும் சோம்பேறி ஆக்குறாங்க. பெண்களை தான் பெண் குழந்தைகளை தான் அந்த வேலையை செய்ய வைக்கிறாங்க, ஆம்பளைகளை அந்த வேலையை செய்ய வைக்கிறது கிடையாது. பள்ளிக்கூடத்தில் என்ன ஆகுதுனாக்கா, ஆண்கள் பெண்கள், மாணவிகள் மாணவர்கள் ரெண்டு பேருமே அந்த வேலையை செய்யக்கூடாது. செஞ்சாக்குனா செஞ்சாக்குனா அது வந்து அவங்க படிக்கிறவங்க, நாளைக்கு படித்து முடித்து சம்பாதிக்க போகிறவங்க, சம்பாதிக்கிறவங்க இந்த மாதிரி வேலைலாம் செய்யக்கூடாது. இது வந்து வேலைக்கே போகாதவங்க வீட்டில் இருக்கிறாங்களா அவங்க தான் இந்த மாதிரி வேலைலாம் செய்யணும். இது வந்து இந்த வேலையை செய்கிறவங்க அது தாழ்வானவங்க, அதனால் வந்து நாளைக்கு உயர்வான இடத்துக்கு போகிற இந்த பசங்க வந்து இந்த மாதிரி வேலைலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடிப்படை வேலைகள் இருக்குல்ல, தூய்மை செய்வது, இருப்பிடத்தை தூய்மை செய்வது, கழிவறையை தூய்மை செய்வது, இதெல்லாம் வந்து கேவலமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து இங்கே பதிய வைக்கிறாங்க. அதுதான் வந்து இங்கே எல்லாருமே பின்பற்றுறாங்க. அடிப்படையில் போனால் அடிப்படையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்ல பண்புகள் எங்கேருந்து உருவாகும் தெரியுமா? உங்கள் வீட்டை நீங்கள் தூய்மையாக வச்சுக்கிறீங்களா, உங்கள் வேலையை நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நல்ல பண்புகளே வரும், நல்ல பண்புகளே உருவாகும். உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் ஒரு கல்வி இருக்குது. அதாவது என்னென்னாக்கா, உங்களுடைய அடிப்படை ஒரு அடிப்படையான ஒரு நல்ல பண்புங்கிறது உங்கள் வீட்டை நீங்கள் தூய்மையாக வச்சுக்கிறது, உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் வேலையை நீங்கள் செய்கிறது. அதுலேருந்து தான் நீங்கள் உங்கள் உங்கள் நல்ல பண்புகளை நீங்கள் கற்றுக்க முடியும். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய மாட்டீங்க, எல்லா வேலையும் மற்றவங்க தான் செய்வாங்க. நான் வந்து தூய்மை செய்வது, துணி துவைக்கிறது, என்னுடைய து ஆடைகளை துவைப்பது, நான் வந்து சமையல் எதுவும் பண்ண மாட்டேன், துணி துவைக்க மாட்டேன், எந்த வேலையும் நான் வீட்டில் எனக்கு ஒரு வேலை கிடையாது அப்படின்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக வீட்டில் வீட்டில் இருக்க வேண்டிய நல்ல பண்பு உங்கள்கிட்ட இல்லை. வீட்டில் இருக்கும்போது ஒருத்தருக்கு இருக்க வேண்டிய நல்ல பண்பு என்பது உங்களிடம் இல்லை என்று தான் அதன் பொருள். அதனால் வீட்டில் உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும், உங்களுடைய உணவை நீங்கள் த சம தயார் பண்ணணும். அது மாதிரி உங்கள் ஆடைகளை நீங்கள் தான் துவைக்கணும், உங்கள் இருப்பிடத்தை நீங்கள் தான் தூய்மை செய்யணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள்கிட்ட நல்ல பண்பு இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி பள்ளி என்பது பொதுவான இடம், அங்கே வந்து பல பேர் வருவாங்க அந்த இடத்துல. ஆனால் பல பேர் வருவாங்க, அந்த பல பேரும் பயன்படுத்துகிறாங்களா, அத்தனை பேரும் அந்த பள்ளியை தூய்மை செய்வதில் கண்டிப்பாக அவங்க தான் தூய்மை செய்யணும். அதானே நியாயம். அவங்க தானே அசுத்தப்படுத்துகிறாங்க. அந்த பள்ளியை அசுத்தப்படுத்துவது யார்? குப்பைகளெல்லாம் போட்டு எப்படினாலும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அது அசுத்தமாக தான் செய்யும். அசுத்தமாகும்போது அதை தூய்மைப்படுத்துவது யார்? அசுத்தப்படுத்துறது நீ தான். அப்போ நீ தான் தூய்மை செய்யணும். அப்போ அதுக்கு இன்னொருத்தர் வேலையாட்கள் போடுவாங்களா? நீ தூய்மை செய்வ, அப்போ இன்னொருத்தர் வந்து வேலை வேலை வேலையாள் போட்டு அவங்க வந்து தூய்மை செய்வாங்களா? அப்போ பள்ளிக்கூடத்தில் ஒரு பொதுவான இடத்துல உனக்கு ஒரு நற்பண்பு வேணும்னா பொதுவான இடத்தை தூய்மை செய். பள்ளிகளில் உன்னுடைய பள்ளியில் உள்ள உன்னுடைய வேலைகளை, உன்னுடைய வகுப்பறையை தூய்மை செய்வது, உன்னுடைய கழிப்பறையை தூய்மை செய்வது அந்த மாணாக்கர்கள் தான் எல்லாருமே செய்யணும். ஒரு ஐநூறு பேர் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கன்னா அந்த ஐநூறு பேர் தான் அந்த கழிப்பறையை பயன்படுத்துகிறாங்க, ஐநூறு பேர் தான் அந்த பள்ளியை வகுப்பு வகுப்பறைகளை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த பள்ளி குப்பையாகுது, அசுத்தமாகுது அப்படின்னா, அந்த கழிப்பறை அசுத்தமாகுது அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த மாணவர்கள் தான். அப்போ அவங்க தானே தூய்மை செய்யணும். அப்போ அவங்க தூய்மை செஞ்சால் அது வந்து கேவலமான விஷயமா, அதில் தாழ்வான விஷயமா? அந்த வீடுகளில் கடைபிடிக்கிற அதே மனப்பான்மை பள்ளிகளிலும் பரவுகிறது. நாளைக்கு இவங்க தான் நாளைக்கு இந்த மக்கள் தான் நாட்டில் வந்து வாழ போகிறாங்க, புதிய ஒரு நாட்டை உருவாக்குறாங்க, ஒரு நாட்டோட முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்க போகிறாங்க. அப்போ இவங்க தான் எதிர்காலம், நாட்டின் எதிர்காலம். நாட்டின் எதிர்காலம் எதிர்காலத்தை எதிர்காலமாகிய இந்த மாணாக்கர்களிடம் நல்ல பண்புகள் இல்லைன்னா அந்த நாட்டில் எப்படி நல்ல பண்பு இருக்கும்? நல்ல பண்புங்கிறது என்னென்னா, நல்ல பண்புகளை கற்றுக்கொள்கிற கல்வின்னு ஒன்று இருக்குது. அது வந்து புத்தகத்தை படித்து கற்றுக்க முடியாது. புத்தகத்தை படித்து நீ ஒரு தொழிலை தான் கற்றுக்க முடியும். ஆனால் புத்தகத்தை படித்து நீ ஒரு நல்ல பண்புகளை கற்றுக்க முடியாது. நல்ல பண்புகளை அப்போ எங்கேருந்து கற்றுக்கோ அப்படின்னா, நீ வந்து பிறரை இடையூறு செய்யாத, அதானே இடை அதானே நல்ல பண்பு. நல்ல பண்புங்கிறது என்னது? நீ மற்றவங்கள இடையூறு செய்யக்கூடாது, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுதானே இடை அதானே நல்ல பண்பு. அப்போ வீட்டில் வந்து நீ பெண்களை டிஸ்டர்ப் பண்ணாத, உன் வேலையை நீ செய்ய, அவங்க வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. பெண்களை அடிமைப்படுத்தாத, உன்னுடைய வேலையை அவங்க தலையில் சுமத்தி அவங்கள அடிமைப்படுத்தாத. அது மாதிரி பெண்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, அப்போ ஆண்களுடைய வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சு ஆண்களை சோம்பேறியாக்காதீங்க, ஆண்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இடையூறு செய்யாதீங்க, ஆண்களுக்கு வந்து கெடுதல் செய்யாதீங்க. அது மாதிரி பெண்களுக்கு ஆண்கள் கெடுதல் செய்யாதீங்க. அதுதான் நல்ல பண்பு. மற்றவங்களுக்கு வந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும், அதுதானே நல்ல பண்பு. அப்போ அதை வீட்டில் கற்றுக்கணுன்னா உன்னுடைய வேலையை நீ தானே செய்யணும். அப்படி அப்படி செஞ்சால் மட்டும்தான் நீ நல்ல பண்பு கற்றுக்க முடியும் வீட்டில். அதே மாதிரி தான் பள்ளியில், பள்ளி என்பது பண்புகளை கற்றுக்கொள்கிற கல்வின்னு ஒன்று இருக்குது. நீ தொழிலை கற்றுக்கிற, எழுத்தை கற்றுக்கிற, கணக்கை கற்றுக்கிற, ஆங்கிலத்தை கற்றுக்கிற, அது ஒன்று, அது ஒரு கல்வி. ஆனால் இன்னொரு கல்வி இருக்குது, பண்பு கல்வி என்று ஒன்று இருக்குது. அங்கே வந்து நீ விளையாட்டை கற்றுக்கிற, ஓவியத்தை கற்றுக்கிற, அப்புறம் வந்து அறிவியலை கற்றுக்கொள்கிறாய், தமிழை கற்றுக்கொள்கிறாய், இப்படி எல்லா பாடத்தையும் நீ கற்றுக்கிற. பண்புகளை எப்படி கற்றுக்குப்ப? அதையும் புத்தகத்தில் இருந்தால் கற்றுப்ப. பண்புகளை செயல் வடிவில் தான் நீ கற்றுக்கணும். பள்ளியை தூய்மை செய்கிற பொறுப்பு நீ தான் பார்க்கணும், அந்த மாணாக்கர்கள் தான் செய்யணும். அது மாதிரி ஆசிரியர்கள் அவங்க கழிவறையை அவங்க தான் தூய்மை செய்யணும். அது மாதிரி அந்த தொழிற்சாலை, அந்த அந்த பள்ளிக்கூடத்தை வந்து ஆசிரியர்கள் பயன்படுத்துகிறாரே, ஆசிரியர்கள் தூய்மை செய்யணும். மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். அது மாதிரி மாணாக்கர்கள் வந்து அந்த பள்ளியை தூய்மை செய்கிற பொறுப்பை அவங்க தான் செய்யணும். அதன் மூலம் பண்புகளை கற்றுக்கொள்கிற கல்வியை அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இப்போ நீங்கள் வந்து வேலைக்கு ஆள் வச்சு பள்ளிக்கூடத்தை தூய்மை செய்கிறீங்கன்னு வச்சிங்கன்னா மாணாக்கர்களுக்கு நல்ல பண்பே வரவே வராது, சான்ஸே கிடையாது. கண்டிப்பாக நல்ல பண்பு என்பது வரவே வராது. அப்போ எதிர்காலத்தில் இவங்க தான் இந்த நாட்டில் வாழ போகிறாங்க அப்படின்னா அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு நல்ல பண்பு இல்லாமல் போயிடும்.
அதனால் நல்ல பண்புகளை கற்றுக்கொள்கிற கல்வி எதனை அடிப்படையாக அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். வீட்டில் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அது மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு வந்தாக்கா பள்ளிக்கூடம், கல்லூரி இது மாதிரி இடத்துல அந்தந்த மாணவர்கள் தான், மாணாக்கர்கள் தான் அவங்கவுங்க அந்த பள்ளி பள்ளியை தூய்மை செய்ய வேண்டும், கழிவறையை தூய்மை செய்ய வேண்டும். அவர்களால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை அவங்கள வச்சு செய்ய வைக்கணும். இதன் மூலம்தான் நல்ல பண்பு கற்றுக்கொள்வார்கள். நல்ல பண்பு தான் ரொம்ப அடிப்படையான. நீ எவ்வளோ தான் திறமையானவனாக இருந்தாலும், திறமையானவராக இருந்தாலும், நீ எவ்வளோ தான் திறமையானவளாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட நல்ல பண்பு இல்லைன்னா உன்னுடைய திறமைக்கு மதிப்பே கிடையாது. அதனால் நல்ல பண்பு ரொம்ப முக்கியம். உன்னுடைய திறமைக்கு எது அழகு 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 சேர்க்கும்னா அந்த நல்ல உன்னிடம் உள்ள நல்ல பண்பு தான் உன்னோட திறமைக்கு அழகை சேர்க்கும். அதனால் வந்து நல்ல பண்புகள் எப்படி கற்றுக்கொள்வது அப்படின்னா, வீட்டில் நீ கற்றுக்கணுமா, உன்னுடைய வேலையை நீயே செய், மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, மற்றவங்கள அடிமைப்படுத்தாத. உன்னுடைய வேலையை பெண்கள் தலையில் சுமத்தி பெண்களை அடிமைப்படுத்தி பெண்களை வந்து பெண்களுடைய சுதந்திரத்தை பறித்து அவர்களை அடிமைகளாக்கி எவ்வளோ பெரிய மோசமான பண்பு பாருங்கள். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யாதனால அதுக்காக நீ பெண்களை அடிமைப்படுத்துறது, பெண்களை அந்த ஆண்களை சோம்பேறியாக்குறது, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் கெடுத்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அப்போ கெட்ட பண்பு தான் உருவாகுது. அப்போ நல்ல பண்புங்கிறது அவங்கவுங்க வேலையை செய்யும்போது மற்றவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல், அவங்கவுங்க மற்றவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட சுதந்திரம் அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு நாகரிகமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்யணும். அதுதான் வந்து வீட்டில் அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்களே செய்யணும். அதுமாதிரி பள்ளிகள்லேயும் சரி, கல்லூரிகள்லேயும் சரி, அந்தந்த பள்ளிகளில் கல்லூரிகளில் உள்ள தூய்மை பணியை வந்து அந்த மாணாக்கர் தான் செய்யணும். வேறு என்னென்ன வேலை இருக்குது? தண்ணி தண்ணி எடுத்து வைக்கிறது, குடிக்கிற தண்ணி எடுத்து வைக்கிறது, இன்னும் நிறைய வேலை இருக்குது. பள்ளிகள் வந்து அங்கே அந்த மாணாக்கர்களால் நிர்வகிக்கப்பட வேண்டும். அது அவங்க கற்றுக்குறாங்க, அதுவும் ஒரு கல்வி. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.